சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனுக்கு அதிமுகவில் மிக முக்கியமான பதவி, புதிய பதவி என்றே கூறலாம். ஏனென்றால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள விரிசல் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களுக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தியது என்றே கூறலாம். தற்பொழுது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துவிட்டது. இரண்டாவதாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் சரியான நேர்த்தியான வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தும் விதமான கொள்கைகளும் மக்களின் வாக்குறுதியாக அமைய வேண்டும். அதற்கு ஒரே வழி தொண்டர்கள் களப்பணிகளை ஆற்ற வேண்டும். தென் மாவட்டங்களிலும் சரி, வட மாவட்டங்களிலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவின் தொண்டர்கள். இதுதான் உண்மை. இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்லாமல் தவிர்த்து வருகிறார். ஆனால் செங்கோட்டையன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான புதிய பதவி வழங்கினால் நிச்சயம் தொண்டர்கள் எடப்பாடியை விட செங்கோட்டையன் உத்தரவை மதிப்பார்கள். இதனால் கட்சி பணிகளின் வேலைகளும் அதிகமாகும், வெற்றி வாய்ப்பையும் உறுதி செய்துவிடலாம். ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் இணைக்க முடியாத ஒரு கவலை இருக்கிறது. ஆனாலும் செங்கோட்டையன் அவர்களது பேச்சை நிச்சயமாக கேட்பார்கள். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து பணியாற்றக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுக்கு நிச்சயமாக உயர் பதவி கொடுக்க வேண்டும் என்ற பேச்சு அடிபட்டு வருகிறது. ஏனென்றால் இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. ஆனால் இன்று வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக மக்களை சந்திப்பதற்கு அச்சப்படுகிறார், பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கு பயப்படுகிறார். கூட்டம் இல்லாமல் போய்விட்டால் நிச்சயம் தேர்தலுக்கு முன்பாகவே எடப்பாடி தோல்வி அடைந்து விட்டார் என்று திமுகவால் பரப்பக்கூடும். ஆனால் செங்கோட்டையன் அவர்களுக்கு புதிய பதவியை கொடுத்தால் நிச்சயம் எடப்பாடியின் உடல்நிலை சரியில்லை, அவரால் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியவில்லை, அந்த பொறுப்பை முழுமையாக செங்கோட்டையன் பார்ப்பார் என்று அப்படியே மாற்றிவிடலாம். இதனால் தொண்டர்களும் செங்கோட்டையனின் உத்தரவை கேட்டு பணியாற்றுவார்கள், பூத் கமிட்டிகளை மிக கச்சிதமாக கையாள்வார்கள். இதனால் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் வடமாவட்ட நிர்வாகிகளது கோரிக்கை அதிமுகவின் தலைமை ஏற்குமா? இதற்கு எடப்பாடி சம்மதம் தெரிவிப்பாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். வடமாவட்ட நிர்வாகிகள் கூறுவது சரியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய பதவி கொடுப்பது அவர் விருப்பப்பட்டால் தான் இது நடக்குமா என்று கேட்டால் அனைத்து மாவட்ட செயலாளர்கள் ஒப்புதல் வழங்கினால் இது நிச்சயமாக நடக்கும். எடப்பாடி இதற்கு மறுப்பு தெரிவித்தால் மீண்டும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இடையே பிரச்சனை வெடிப்பது உறுதி.